சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹ்யபார கருணாகரம். கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தத்துல 13வது ஸ்லோகத்திலிருந்து 18வது ஸ்லோகம் வரை ஹனுமானை பார்த்து Rama பூத்த புன்னகை. ஹனுமான் Rama உடைய முத்திரை மோதிரம் கணையாழியை பெற்றுக்கொண்டு இலங்கை நோக்கி செல்ல போகிறார். ஆஹா, இவன் இலங்கை நோக்கி போறான்னா எப்படியும் வெற்றி தான், சீத்தையை பார்த்துடுவான் என்று தென் திசை நோக்கி செல்லும் ஹனுமானை குறித்து Rama பூத்த புன்னகை. அதைத்தான் வரிசையா 6 ஸ்லோகங்கள்ல வெவ்வேறு கோணங்களிலே பார்க்க போகிறோம். இப்போ இன்றைய தினம் 13வது ஸ்லோகம். அந்த 6 புன்னகையிலே முதல் புன்னகை கிஷ்கிந்தா ஸ்பந்தத்துக்கு 13வது ஸ்லோகம். இப்போ காட்சி என்னன்னா, சுக்ரீவன் என்ன பண்றான், எல்லா வானரர்களும் வந்தாச்சு, சீத்தையை தேடணும். ஓரொரு கோஷ்டி வானரால நீ இந்த பக்கம் போ, நீ தெற்கு நோக்கி போ, நீ கிழக்கு நோக்கி போ, இப்படி திசை சொல்லி அனுப்புறானாம். அந்த நேரத்தில் Rama பூத்த புன்னகையைத்தான் வில்லூர் சுவாமி வர்ணிக்கிறார். punnagai ramayanam கிஷ்கிந்தா ஸ்பந்தம் 13வது ஸ்லோகம். ஸ்லோகத்தை சேவிக்க நீங்களும் தயாராகுங்கள். பிராச்சீம் கச்சேத யூயம் ததனு பவன பூஹு அங்கதாத்யை சமேதஹ மத்பிராதுர் தர்ம திருஷ்டேஹே திசமிதி சுபயா ஸ்ரீதினாதீஷ சூனோஹோ வாச்சா சத்யோ முகேதே நவகமல நிபோ யோ பபௌ மந்தஹாசஹ தத்வம் சீதா பதே மே நிரவதிகதயா தர்ஷயசி அத்ய சத்யம். இப்போ சுக்ரீவன் சொல்றானா, பிராச்சீம் கச்சேத யூயம், ஒரு குழு வானரால கூப்பிட்டான், அப்பா நீங்கெல்லாம் கிழக்கு நோக்கி போங்கோ, அது போல இன்னொரு குழுவை நீங்க மேற்கு நோக்கி போங்கோ, இன்னொரு சிலர் வடக்கு நோக்கி போங்கோ. இப்ப என்ன பண்ணானா, தெற்கு நோக்கி அனுப்பணும் இல்லையா? ததனு பவனபூஹு, பவனபூஹுனா வாயு புத்திரனாகிய ஹனுமான். அந்த ஹனுமானானவன் அங்கதாத்யை சமேதகா, அங்கதன் ஜாம்பவான் உள்ளிட்டோரோடு கூட மத்பிராத்துகு தர்ம திருட்டேஹே திசம் இதி சுபயா, என் சகோதரனோட திசை நோக்கி போகட்டும். நானும் சுக்ரீவனுடைய சகோதரனின் திசையா, அப்ப வாலியின் திசையான்னு தோணும். இல்ல, மத்பிராத்துகு தர்ம திருட்டேகே, சுக்ரீவனுடைய சகோதரன் யாருன்னா யமனா. யமன் எப்படி சுக்ரீவனுக்கு சகோதரன்னா விஷயம் இருக்கு. சுக்ரீவனுடைய அப்பா யாருன்னா சூரியன். ஏன்னா சூரியனுடைய அம்சமாக தோன்றியவன் சுக்ரீவன். யமனும் சூரியனுடைய மகன். அதனால அந்த ரீதியிலே சுக்ரீவனும் யமனும் அண்ணா தம்பி சகோதரர்களாம். அதனால சுக்ரீவன் என்ன சொல்றான், என்னுடைய சகோதரனாகிய யமனின் திசை அதை நோக்கி ஹனுமான் அங்கதன் போகட்டும். யமனின் திசை எதுனா தெற்கு என்பதை நீங்கள் அறிவீர்கள். அப்போ தென் திசைங்கிறத தான் சுக்ரீவன் எப்படி சொல்றான், தெற்குங்கிறது யமனுடைய திசைம்பா, நானும் சூரியனுடைய பிள்ளை, யமனும் சூரியனுடைய பிள்ளை, அதனால நாங்க சகோதரர்கள். என் சகோதரனான தர்மதேவன் யமனுடைய திசை நோக்கி ஹனுமான் அங்கதன் ஜாம்பவான் உள்ளிட்டோரெல்லாம் செல்லட்டும் என்று ஸ்ரீ தினாதீஷ சூனோகோ, சூரியனுடைய மகனான சுக்ரீவன் சொல்ல, Rama வாச்சா சத்யோ முகேதே நவகமல நிபகா யோபபௌ மந்தஹாசகா. அப்போ உன்னுடைய முகத்திலே உடனே கிடுகிடு கிடுகிடுன்னு ஒரு புன்னகை வந்தது. எப்படி இருந்ததுன்னா நவகமல நிபகா, ஒரு புதிய தாமரை மலர்ந்தால் எப்படி இருக்குமோ அது போல ஒரு தாமரை மலர்வது போல் உன் முகத்திலே ஒரு புன்னகை மலர்ந்தது. தத்துவம் சீதாபதே மே நிரவதிக தயஹா தர்ஷயசி அத்ய சத்தியம். அப்போது நீ பூத்த புன்னகையைத்தான் பரம கருணையோடு அடியோங்களுக்கும் காட்ட வேண்டும்ங்கிறதுக்காக வடுவூரிலே உன் முகத்திலே நீ வைத்துக் கொண்டு இப்போது விளங்குகிறாய் என்று இந்த ஸ்லோகத்துல தெரிவிக்கிறார். அப்ப ஸ்லோகத்தின் திரண்ட கருத்து என்னன்னா, சுக்ரீவன் ஒரு ஒரு குழு வானரால இந்தந்த திசையில போங்கோங்கிறான். அதுல ஹனுமான் அங்கதன் உள்ளிட்டோரை தென் திசையில போன்னு சொல்லவும், Rama அந்த நேரத்துல உனக்கு ஒரு புன்னகை ஏற்பட்டதே, அந்த நீ பூத்த அந்த புன்னகையைத்தான் இப்போதும் எங்களுக்கு காட்டுகிறாய், ஒரு மலர்ந்த தாமரை போன்ற அழகான புன்னகைன்னு ரசிக்கிறார். இப்போ இந்த புன்னகைக்கான காரணம் என்னன்னா, சுக்ரீவன் ஒத்தொத்தர ஒரு ஒரு திசையில அனுப்புறான். ராமனுடைய கணிப்பின்படி, அவர் சர்வேஸ்வரன் எல்லாம் அறிஞ்சவருங்கிறது ஒரு புறம் விட்டுடுங்கோ, ராமனுடைய கணிப்பின்படி மனித சுவாவத்தின்படியே சீத்தை தென் திசையில தான் இருக்கணும். ஏன்னா அபகரித்து சென்றவன் ராவணன்னு ஜடாயு சொல்லிட்டார். அவனுடைய தேர்ச்சுவடை பார்க்கும்போது அது தென் திசை நோக்கித்தான் போயிருக்கு. அவனுடைய இருப்பிடம் இலங்கை என்பதும் ஓரளவு தெரிஞ்ச விஷயம். அதனால பெரும்பாலும் சீத்தை தெற்கே தான் இருக்க வேண்டும்னு ராமனுடைய யூகம். இப்ப அதற்கேற்றபடி யார் காரியத்தை சரியாக சித்தி, காரிய சித்தின்னு சொன்னா அது ஹனுமான் தான். சரியாக காரியத்தை வெற்றிகரமாக முடித்து வருபவர் ஹனுமான். அவரை கரெக்டா சுக்ரீவன் தென் திசை நோக்கி அனுப்பிட்டானே, அப்ப நிச்சயமா ஹனுமான் தெற்க போறான்னா இவன் நிச்சயமாக சீதையை கண்டு விடுவான்னு ராமனுக்கு இப்பவே ஒரு நம்பிக்கை வந்துருத்தான். அதனால ஹனுமானை பார்த்து அவனை தென் திசை நோக்கி செல்ல சொன்ன சுக்ரீவனையும் பார்த்து ராமன் புன்னகை செய்கிறான். அப்போ புன்னகைக்கான காரணம் என்னன்னா, தென் திசையை நோக்கி ஹனுமான் போறானேன்னு சந்தோஷம். ஏன்னா ஹனுமான் வேற டைரக்ஷன்ல போனா சீத்தை கிடைக்கலாம், கிடைக்காமலும் போலாம். தென் திசை தான் நமக்கு சஸ்பெக்ட். கரெக்டா கெட்டிக்கார ஹனுமானே அங்க போறான்னா கிட்டத்தட்ட சீத்தை கிடைச்ச மாதிரி. அதுதான் புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இந்த புன்னகை தெரிவிக்கக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். எந்த செயலை யார் சரியா முடிப்பாங்கிறத பார்த்து அந்த செயலை அவர் கையில கொடுத்துடணும். கொடுத்துட்டா கச்சிதமா காரியத்தை முடிச்சிருவா. அதனாலதான் பின்னாடி யுத்த காண்டத்துல ராமனே சொல்றான், தொண்டர்கள்ங்கிறவா ரெண்டு வகை. சில பேர் வந்து முதலாளி ஒண்ணு சொன்னா இவர் தலையை கொண்டு வானா அவ முடிய கொண்டு வருவா. ஆனா சில தொண்டர்கள்லாம் முதலாளி முடிய கொண்டு வான்னா தலையே கொண்டு வந்துருவா. ஹனுமானே நீ ரெண்டாவது ரகம், நான் சீத்தையத்தான் பார்த்துன்னு வான்னேன். ஆனா நீ என்ன பண்ணன்னா சீத்தையும் பார்த்து என் செய்தியும் சொல்லி ஒரு மாசம் கால அவகாசமும் அவள்கிட்டேருந்து வாங்கிண்டு. ஏன்னா ராமன் உடனே வந்து மீட்க முடியாது, சேனையெல்லாம் வரத்துக்கு டைம் ஆகும். ஒரு மாத கால அவகாசமும் வாங்கிண்டு எல்லாத்துக்கும் மேல ராவணனையும் சந்திச்சு அவனுக்கும் அறிவுரை சொல்லி அவனுடைய ஸ்டேட் ஆஃப் மைண்ட் என்னன்னு தெரிஞ்சுட்டு எல்லாத்துக்கும் மேல ஒரு காட்டு காட்டிட்டு வரணும்னு இலங்கைக்கும் தீ வச்சு எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ பர்ஃபெக்டா பண்ணிட்டு வந்துட்டார்.
இவர் அனுப்பினது எதுக்கு? சீத்தை இருக்காளான்னு பார்த்துன்னு வான்னு. அவர் என்ன பண்ணார்னா கூட இன்னும் 10 காரியம் பண்ணிட்டார் இல்லையா? அதனால யார் கரெக்டா செய்வாளோ அவளை தேர்ந்தெடுத்து அனுப்பினா இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். அதை இந்த புன்னகை மூலம் Rama உணர்த்தறான். 3, இதை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, வாங்க ஸ்லோகத்தை சேவிச்சுட்டே பார்த்துருவோம். பிராச்சீம் கச்சேத யூயம் ததனு பவன பூஹு அங்கதாத்யை சமேதஹ மத்பிராதுர் தர்ம திருட்டேஹே திசமிதி சுபயா ஸ்ரீ தினாதீஷ சூனோஹோ வாச்சா சத்யோ முகேதே நவகமல நிபோ யோ பபௌ மந்தஹாசஹ தத்துவம் சீதாபதே மே நிரவதிக தயஹ தர்ஷயசி அத்ய சத்தியம் என்று இந்த ஸ்லோகத்தை சொல்வோருக்கு நிரவதிக தயஹா, எல்லையில்லாத தன்னுடைய தயை கருணையை Rama பொழிந்தருள்வான். ஸ்லோகத்திலேயே இருக்கு. அதனால எல்லையில்லாத கருணை படைத்தவன் Rama. ராமனுடைய கருணைக்கு எல்லை கிடையாது. அந்த தயையை கருணையை நம் மீது இந்த ஸ்லோகத்தை சொல்லி அவன் புன்னகையை ரசிக்கும் நம் அத்தனை பேர் மீதும் அந்த கருணை மழையை Rama பொழிவான். நன்றி, வணக்கம்.